இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன் அந்த பாட்டி கடைக்கு. போயிட்டு கடையை காட்டுறேன். முன்னாடி போகிறாங்களே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். இது எந்த ஏரியான்னு எனக்கே தெரில. வந்தே 2 நாள் தான் ஆச்சு. போயிட்டு கடையை போய் காட்டுறேன். அப்படியே லெஃப்டில் திரும்பினா இதுதான் ஏரியா, பார்த்துக்கங்க. இதான் தெரு, மெயின் ரோடு. இப்படியே நேராக போனால் திருப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். அதோ தெரியுதா, அங்கே தான் பாட்டி கடை இருக்குது. காட்டுறேன் போயிட்டு. ஃபைனலாக பாட்டி கடைக்கு வந்தாச்சு. இதான் பாட்டி கடை. இதுதான் இட்லி, பாட்டி கடை இட்லி.
ஆரம்பி ஆரம்பி ஆரம்பி.
இட்லி ப்ரைஸ் 6 ரூபான்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. அதான் கடை.
விட்டமின் டி கிடைக்கும்டா.
அரியெல்லாம் இருக்கான்.
விட்டமின் டி கிடைக்கும். அது காலை மத்தியானம்
வீடு எப்படி இட்லி நல்லா இருக்கு, தரமாக இருக்கு.
இல்லை கை விட்டு
ஆனால் இங்கே வந்து சாப்பிட்டு பாருங்க. அப்படியே ப்ளே பண்ணிடு, ப்ளே பண்ணி.
ப்ரோ, உங்கள் ரேட்டிங் என்ன ப்ரோ?
அப்படியே அங்கிட்டு திருப்பு, விஷனை திருப்பு அப்படியே.
விஷன் ப்ரோ, விஷன் ப்ரோ,
இதான் தனியாக அடிக்கிறான் பாரு.
இவன் தான் இன்னும் நியூ என்ட்ரி ரூமுக்கு.
இவன் தான் விஷன். ரூமுக்கு புதுசாக ஜாயின் பண்ணிருக்காப்புல. இங்கே பாருடா டேய்.
ஒண்ணு போன வை வச்சுக்கோ, அப்படியே பார்த்துக்கோ.
இந்தா.
சாப்பிடும் போது
பேசுற எங்கள் பாய்ஸ் பார்த்துக்கங்க.
சாப்பிடும் போது பேசுறதா பேசுவாங்க.
அதான் கேட்டேன். சொல்லிக்க. பக்கத்துலேயே சர்ச் இருக்குது. இங்கே தான் என் ஃப்ரெண்டு இப்போ போக போகிறான். அவ்வளோதான், நான் வீடியோ முடிச்சுக்கிறேன் நான்.